Accepted thing. கோயில்கள் கொள்ளையடிக்கப்படுகின்றன அப்படிங்கிறதுல இதுல மாற்று கருத்தே இருக்க முடியாது. I don't think any of us say that பிரமாதமா நிர்வகிக்கிறாங்க அரசாங்கம், பா சூப்பரா பண்றாங்கன்னு சொல்றதுக்கு இங்க இந்த ஆடியன்ஸ்ல நான் சொல்லலை, நீங்க வெளியே பொதுமக்கள்கிட்ட கேட்டாலும் சொல்லுவாங்க. ஆனால் நம்ம பார்க்க வேண்டியது இது ஒன், எதனால் நடக்கிறது, இதை மாற்ற முடியுமா, மாற்ற முடியாவிட்டால் ஆல்டர்னேட் என்ன அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க வேண்டியது. நான் ஒரு மருத்துவர், ஒரு ம- மருத்துவத்துறையில் ஃபஸ்ட்டு சொல்லக்கூடிய ஒரு மிக முக்கிய விஷயம், the cure should never be worse than the disease. நோயை விட அந்த ட்ரீட்மெண்ட்டுங்கிறது அதை விட மோசமாக இருக்கக்கூடாது. ஸோ நாம் இந்த விஷயத்தை நாம் விவாதம் செய்யும் போது இதை மனசுல நிச்சயமா வைத்துக் கொள்ள வேண்டும். அரசாங்கம் சரி, இப்போ இந்து அறநிலையத்துறையில ஒரு அளவில்லா ஊழல் நடந்து கொண்டிருக்கிறது. ஒரு அஞ்சு துறை அளவில்லா ஊழல் இல்லாத ஒரு பத்து துறையை நீங்க சொல்லுங்க பார்க்கலாம். அரசாங்கம் நடத்தினா அது ஊழல் இருக்கத்தாங்க செய்யும். எல்லா துறையிலையும் ஊழல். நான் தமிழ்நாட்டை சொல்லல, இந்த அரசோ முந்தைய அரசோ சொல்லல, அகில இந்திய அளவில் அரசாங்கம் நிர்வகிக்கும் எந்த ஒரு அமைப்பிலும் ஊழல் இருக்கத்தான் செய்கிறது. அந்த ஊழலை செய்பவர்கள் யார்? அரசு அதிகாரிகள். அவர்களுக்கும் ஒரு மதம் இருக்கு. அவர்கள் இந்துக்களாக இருக்கலாம், இஸ்லாமியர்களாக இருக்கலாம், கிறிஸ்துவர்களாக இருக்கலாம், பௌத்த மதத்தை பின்பற்றுபவர்களாக இருக்கலாம். ஆனால் எல்லாருக்கும் இருக்கக்கூடிய ஒற்றுமை இந்த ஊழல் இருக்கா இல்லையா? எதுக்காக நான் அந்த பாயிண்ட்டை சொல்றேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த ரிஃபார்ம் அப்படின்னு நம்ம பேசுறோம். எல்லோருக்கும் திரு ரமேஷ் அவர்கள் சொன்ன ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எல்லாம் நம்ம ஐயோ இவ்வளவு கொள்ளடிக்கிறாங்களா அப்படிங்கிற அந்த அந்த ஃபீலிங்கை உருவாக்குது. ஆனால் அதனுடைய தீர்வு என்ன? ரெண்டாவது, ஒரு இந்து மதத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு மிக பெரிய சிக்கல் எல்லா மதத்திலும் இருக்கு, அது நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் ஒற்றுமையின்மை, ஜாதி வேறுபாடுகள். சோ இதுல வந்து ஒரு ஒரு ஆலயத்தை இந்த சமுதாயம் நடத்தணுமா, அந்த சமுதாயம் நடத்தணுமா, இவங்க கிட்ட கொடுக்கணுமா, அவங்க கிட்ட கொடுக்கணுமா, இதுவே நம்மளால ஏங்க எங்க ஊரான காஞ்சிபுரத்துல ஒவ்வொரு வருஷமும் டபிள்யூ டபிள்யூ எஃப் மாதிரி வடகலை சமுதாயத்திற்கும் தென்கலை சமுதாயத்திற்கும் ஒரு சண்டை போட்டு வீடியோ போடுறாங்க. பார்த்திருக்கீங்களா எல்லாரும்? ஒரு அந்த ஒரு சிறிய பிரச்சனையில் இருநூறு ஆண்டுகளாக, இது வந்து இப்போ ஏதோ பத்து வருஷமா நடக்கல, பிரிட்டிஷ் காலங்களுக்கிலிருந்து நடந்து கொண்டிருக்கிறது. கோர்ட்லயே இருக்கு, நூத்தி ஐம்பது வருஷத்துக்கோ மேல, அதுக்கு மேல கோர்ட்ல இருக்கு. அதை தீர்த்து வைக்க முடியல.
எதுக்கு சொல்றேன்னா, நான் அரசாங்கத்தின் மீது நான் ஒரு கையை இப்படி காட்டி, ஒரு விரலை காட்டி ஊழல் செய்கிறீர்கள் என்று காட்டும் போது நான் ஒழுங்கா இருக்கேனாங்கிறது நாலு கை எனக்கு, நாலு fingers are pointing back at me. அதை வந்து நான் I know that this is an unpopular opinion. ஆனால் நான் வந்து இங்க பாப்புலரா ஒப்பீனியன் சொல்லிட்டு போறதுக்காக வரல. எனக்கு என் மனதில் இருக்கக்கூடிய கருத்துக்கள் ஒன்று, அரசாங்கம் Hindu religious and charitable endowments, the minister department is looting the temples, மாற்று கருத்து இல்லை. சரியாக நிர்வகிக்கவில்லை, மாற்று கருத்து இல்லை. ஆனால் அதை மாற்றி அமைப்பதற்கு ரெண்டு வழி இருக்கு. ஒன்று, can is it possible to effect reform? இந்த ஸ்ட்ரக்சருக்குள்ளேயே ஒரு மாற்றத்தை கொண்டு வருவதற்கு நம்மளால முடியுமா முடியாதா? ஒன்று. மாற்றம் இந்த சிஸ்டம்குள்ள கொண்டு வர முடியல, இது கவர்மெண்ட் நடத்துற வரைக்கும் இது இப்படிதான் இருக்கும் அப்படின்னு ஒரு முடிவு வந்தால் அதை மாற்றி நிர்வகிக்கிறதுக்கு என்ன ஆல்டர்னேட் அரேஞ்ச்மெண்ட்ஸ்? நான் ஒரு விஷயம் மட்டும் நான் ஏத்துக்க மாட்டேங்க. அதாவது இந்த கோவில்கள் எல்லாம் சுத்து வட்டாரத்தில் இருக்கக்கூடிய மக்களிடையே கொடுக்கப்பட்டால் எல்லோரும் நேர்மையாக இந்த கோயில்களை நிர்வகிப்பாங்க, நான் ஏத்துக்கவே மாட்டேங்க. எல்லா சமுதாயத்திலும் நல்லவர்கள் இருக்கிறார்கள், அயோக்கியர்களும் இருக்கிறார்கள். அண்ட் என்ன நடக்கும்னா, திரு ரமேஷ் சொன்ன மாதிரி ஆயிரக்கணக்கான கோயில்களில் ஒருவேளை பூஜைக்கு கூட காசு இல்லை. அந்த கோவில்களுக்கு பிரச்சனை வராது, ஏன்னா யாருமே அது அது பக்கம் போக மாட்டாங்க. பணம் இருக்கக்கூடிய கோவில்களுக்கு போட்டி வரும். அரசியல்வாதிகள் இருக்கிறார்கள், அவர்களும் இந்துக்கள் தானே, பெரும்பாலானவர்கள் இந்துக்கள் தானே. அவங்க இந்த கோயில்கள் எல்லாம் எடுத்து டேக் ஓவர் பண்ணிட்டாங்கன்னா நாங்க தான் ட்ரஸ்டி, மெஜாரிட்டி எங்களுக்கு தான், யார் அதை தடுக்க முடியும்? இப்ப நம்ம சொல்றோம், ஒரு கோவில்ல இந்த கோவில் ஒழுங்காக நிர்வகிக்கப்பட வேண்டும், அரசாங்கம் நிர்வகிக்கல, சரி, தனியார் ஒரு அமைப்பு, அந்த அமைப்புல ஒரு நாலு ஆளுங்கட்சி, ஒரு மூணு பேர் எதிர்கட்சி, வேற இன்னொரு கட்சி, ஒரு பத்து பேர் வந்து டேக் ஓவர் பண்ணிடுறாங்க. உங்களாலேயோ என்னாலேயோ இங்க ஆடியன்ஸ் இருக்கக்கூடிய யாராலேயாவது எப்படி தடுக்க முடியும்? திருப்பி இதே நீதிமன்றம் தான், ரைட்டா? சோ நாம் பார்க்கக்கூடிய ஒவ்வொரு சொல்யூஷனும் is it practical, is it feasible? எந்த அமைப்பு, இப்ப நம்ம மற்ற மதத்துக்கு நான் சிம்பிள் எக்ஸாம்பிள் சொல்றேன், அவங்களுடைய ஒரு ஸ்ட்ரக்சர், இது வந்து சரி தவறு என்ற வாதத்துக்கு நான் போல, ஒரு ஸ்ட்ரக்சர் இருக்கிறது. இப்போ உதாரணத்திற்கு இப்போ சர்ச் எடுத்துக்கிட்டீங்கன்னா, கேத்தலிக் சர்ச்னா கேத்தலிக் சர்ச்சில் டயசிஸ் இருக்கு, டயசிஸுக்கு ஒரு பிஷப் இருக்காரு, அதுக்கு கீழே ஒரு பன்னெண்டு பாரிஷ் இருக்கு. அந்த பாரிஷ் அண்ட் they have அது என்ன சரி எலெக்ஷன் அப்படின்னு ஒரு ஒரு at least there is an election every three years four years. அங்கு ஊழல் இல்லை என்று நினைத்துக் கொண்டிருக்கிறீர்களா? இல்ல இஸ்லாமிய சமுதாயம் வக்ஃப் போர்டில் ஊழல் இல்லைன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? அனைத்து அமைப்புகளும் ஊழல். இப்போ போன வாரமோ ஒரு ஒரு மூணு நாலு வாரம் முன்னாடியோ இருபத்தாறு கோடி கொள்ளையடிக்கப்பட்டிருக்கிறதுன்னு ஏதோ ஒரு முன்னாள் பிஷப் மேல ஒரு கேஸ் போட்டிருக்காங்க அவங்க சர்ச் மக்களே. ஸோ எதுக்கு சொல்றேன் அப்படின்னாக்க, இதை இதனுடைய இந்த பிரச்சனையுடைய தீர்வு என்று நாம் சிந்திக்கும் போது மிக முக்கியமாக பார்க்க வேண்டியது இந்த angle. Do we have the mechanism to administer these temples properly? நாளைக்கு அரசாங்கம் ஒரு வேளை வேணாங்க, எல்லா கோயில்களையும் நாங்கள் கண்ட்ரோலை கொடுத்துட்றோம், ஒரு வேளை நடக்க போறது இல்லை, செய்தால் யார்கிட்ட கொடுப்பீங்க? நாங்கள் ட்ரஸ்ட் ஃபார்ம் பண்ணுவோம், நாங்கள் நடத்துவோம். நல்ல மனிதர்கள் இருக்கிறார்கள், நல்ல மனிதர்கள் முதல்ல டேக் ஓவர் பண்ணுவாங்க. அயோக்கியர்கள், அரசியல் கட்சி தலைவர்கள், பெரும் பண முதலைகள் பார்த்து கொண்டிருப்பாங்க. இங்க பணம் நிறைய இருக்கா இந்த கோயில்ல, அடுத்த எலெக்ஷன்ல தூக்கி அடிச்சுட்டு போயிடுவாங்க. என்ன பண்ண முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ திருப்பி இதே மாதிரி இதே நபர்கள் கோர்ட்டுக்கு போய் ஐயோ முன்னாடி அரசாங்கம் அடிச்சுட்டு இருக்கிற கொள்ளை இப்போ வேற யாரோ அடிச்சுட்டு இருக்காங்க. ஸோ இது ஒன்று. என்னுடைய லாஸ்ட் பாயிண்ட் ஒன்று, எல்லா மதத்தை ஒன்லி கான்ஸ்டன்ட் is change. நிரந்தரமாக இருக்கக்கூடிய ஒரே விஷயம் மாற்றம் ஒன்றுதான். அது மதத்திற்கும் பொருந்தும். இந்து மதத்தினுடைய ஒரு மிகப்பெரிய ஸ்ட்ரென்த் வந்து ஓவர் the centuries அது எப்படி இவால்வ் ஆயிருக்கு, மாற்றங்களை ஏற்றுக்கொண்டு it has flowed like the river. ஒரு நதி எந்த பாத்தை ஃபாலோ பண்ணி ஃப்ளோ பண்ணுதோ அது மாதிரி ஃப்ளோ ஆயிருக்கு. நான் எந்த மதத்தோடையும் கம்பேர் பண்ணல, but you have to be willing to accept and embrace change. நான் எதுக்கு நான் இதை சொல்றேன்னா, ஒரு நாம் ஒரு கால ஒரு காலகட்டத்தில் என்னெல்லாம் பிராக்டிசஸ் கம்ப்ளீட்டா இன்னைக்கு அன்அக்செப்டபிள் என்று சொல்கிறோமோ அதெல்லாம் நம்ம மதத்தில் இருந்திருக்கு. இன்னைக்கு அது unacceptable, many of them are banned by law. ஆனால் ஒரு காலகட்டத்தில் அது அக்செப்டபிள். நம்ம இன்னைக்கு என்ன சொல்றோம்? அது தப்பு, அதை ஏத்துக்கிறோம். அரசாங்கம் செய்தது சரி, இதை தடை செய்தார்கள். எட்டு வயசுல குழந்தைக்கு கல்யாணம் பண்ணக்கூடாது, சரியா தான் சொல்லியிருக்காங்க. அந்த காலத்துல பண்ணது என்ன காரணம் அதெல்லாம் விட்டுடலாம். இன்னைக்கு பண்ணக்கூடாது, ஏத்துக்கிறோமா இல்லையா? எல்லாரும் ஏத்துக்கிறோம். அது மாற்றம், சீர்திருத்தம். ஒரு ஒரு மதத்தில் சீர்திருத்தம் வர வேண்டும். இன்னைக்கு வரைக்கும் தமிழ்நாட்டில் ஏன் the issue of, நான் ஜாதிங்கிற பிரச்சனைக்கே நான் போல, ஜாதிக்கு ஒரு ஜாதிக்குள்ள இருக்கக்கூடிய உட்பிரிவுகளுக்குள்ள இருக்கக்கூடிய பிரச்சனை கூட தீர்க்க முடியலையே ஏன்? நான் I am not talking of ஒரு கம்யூனிட்டி வர்சஸ் இன்னொரு community, I am talking of ஒரே கம்யூனிட்டிக்குள்ள இருக்கக்கூடிய ரெண்டு பிரிவுகளுக்குள்ள இருக்கக்கூடிய பிரச்சனையை தீர்த்து கொள்ள முடியவில்லை. நம்ம எப்படி போய் முப்பதாயிரம் கோயிலை நிர்வகிக்கிறோம்னு சொல்ல முடியும்? அதுக்கு அரசாங்கம் is the last resort. அரசாங்கம் is not never the best option. ஆனால் இன்றைய சூழலில் ஜாதி பாகுபாடுகள் இருக்கக்கூடிய ஒரு சூழலில் அதில் தமிழ்நாட்டை போன்ற ஒரு மாநிலத்தில் அரசாங்க கண்ட்ரோல் முழுமையாக நீக்கப்பட்டால் இந்த கோவில்களினுடைய எதிர்காலமே ஒரு கேள்விக்குறியாயிடும். இன்னைக்கு கேள்விக்குறி ஆயிட்டு இருக்கு, ஆனால் மெதுவாக ஆயிட்டு இருக்கு. நாளைக்கு அது எவ்வளவு வேகமாக அந்த டீஜெனரேஷன் ஆகும் அப்படிங்கிறத நம்ம ப்ரெடிக்ட் பண்ண முடியாது. நான் முழுமையாக திரு ரமேஷ் சொல்றதையும் திரு ரங்கராஜன் கூறப்போவதையும் நான் முழுமையாக ஏத்துக்கிறேன். ஏன்னா இன்னைக்கு இருக்கிறது is not sustainable. இந்த ஆடிட், எக்ஸ்டர்னல் ஆடிட் ஏன் வைக்க மாட்டேங்கிறாங்க? எத்தனை ஆண்டு காலமாக எக்ஸ்டர்னல் ஆடிட் இருக்க வேண்டும் என்று திரு ரமேஷ் போன்றவர்களும் போராடி கொண்டிருக்கிறார்கள். நாலு பர்சன்ட் எதுக்கு அந்த காசை எடுக்கிறீங்க? நீங்களே உங்க உங்க ஸ்டாஃபை வச்சு நீங்க நடத்துற ஆடிட்டுக்கு அவங்களுக்கு ஏற்கனவே சம்பளம் எடுத்திருக்கீங்க. அப்போ எதுக்கு திருப்பி உங்களுக்கு தனியாக ஆடிட் ஃபீ இவ்வளோ பர்சன்டேஜ் எடுக்கிறீங்க? இதெல்லாம் கேட்க வேண்டிய கேள்விகள். ஆனால் திருப்பி கூறுவது போல், the solution must not be worse than the problem. அதற்கு வழி வகை செய்து கொள்ள வேண்டும். ஏதாவது ஒரு அமைப்பு, இங்க எவ்வளோ பெரியவர்கள் இருக்கிறார்கள், ஏதேனும் ஒரு அமைப்பு, அந்த அமைப்பில் அனைத்து சமுதாயங்களும் பங்கேற்கும் வகை. இப்போ நான் பிராங்கா ஒரு விஷயம் மட்டும் சொல்றேன் முடிக்கிறதுக்கு முன்னாடி. நிறைய நபர்களுக்கு ஒரு மக்களிடையே ஒரு கவலை, இந்த temple restoration or temple freeing temples from government control பார்ப்பன சமுதாயத்தினுடைய ஆதிக்கத்தை மீண்டும் கோவில்களில் நிலைநாட்டுவதற்காக ஒரு முயற்சி அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் பார்க்கறாங்க. அண்ட் என்னை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி ஒரு இமேஜ் ஆர் இம்ப்ரெஷன் இருக்கக்கூடும் வரை அது ஒரு பீப்புள்ஸ் மூவ்மெண்ட் ஆவதற்கு வாய்ப்பு மிகவும் குறைவு. மக்கள் ஏன் இதை வந்து ஒரு பெரிய ஒரு ஹியூஜ் மூவ்மெண்டா ஆக்கலைன்னா இந்த பாயிண்டை வந்து அட்ரஸ் பண்ணணும். அனைத்து சமுதாயத்தினர் உட்பட ஒரு குழு அமைத்து அந்த குழு இதை முன்னெடுத்து சென்றால் அது ஒரு பீப்புள்ஸ் மூவ்மெண்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பு மச் பெட்டர், மச் பிரைட்டராக இருக்கும். So these are just a few thoughts. இதை ஷேர் பண்ணணும்னு நினைச்சேன். அஃப்கோர்ஸ் இவர்கள் நான் ஏற்கனவே சொன்னது போல அவங்க they are experts in the field, but whatever thoughts that I wanted to share, I am sharing it with you. I hope you will look at it in the right spirit. Thank you.
நன்றி சார், நன்றி. அடுத்ததாக திரு அமெரிக்க நாராயணன் அவர்கள் அவருடைய கருத்துக்களை முன்வைப்பார்.
வணக்கம். இது ஒரு கோவிலை பற்றிய.